அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனுக்கு ஆதரவாக திமுகவினர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டனர். திருத்தணி நகராட்சியில் வீதி வீதியாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினர். திமுக கொண்டு வந்த மக்கள் நலத்திட்டங்களை வாக்காளர்களிடம் கூறி ஆதரவு கோரினர். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் அசோகன் மேச்சேரி மேற்கு ஒன்றிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அங்கிருந்த முதியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி தமது பிரச்சாரத்தை அவர் தொடங்கினார். பரப்புரையின் போது பேசிய அவர், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே தமது தந்தை தன்னை மருத்துவராக்கியதாக கூறினார். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வம் அந்த தொகுதிக்கு உட்பட்ட பொன்னியம்மன் பட்டறை, முட்டவாக்கம், மேல் ஒட்டிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பாலுச்செட்டி சத்திரம் பகுதிக்கு சென்ற அவருக்கு ஜேசிபி இயந்திரம் மூலம் 50 கிலோ ரோஜா மலர்களை கொட்டி வரவேற்பு வழங்கப்பட்டது. மேலும் அவருக்கு பெரிய மாலை அணிவிக்கப்பட்டது. ஒட்டிவாக்கம் பகுதியில் மாட்டு வண்டியில் சென்று செல்வம் பிரச்சாரம் செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் காஞ்சிபுரம் அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதற்காக அவருடன் டாடா ஏசி வாகனத்தில் பொதுமக்கள் அழைத்து வரப்பட்டனர். அவர்களை வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் மற்ற இடங்களுக்கும் அவர்களை தங்களுடனே அழைத்து சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் சென்ற வாகனம் இடிந்து அங்கிருந்த முதியவருக்கு காயம் ஏற்பட்டது. அந்த முதியவருக்கு உதவி செய்யாமல் அதிமுக வேட்பாளர் அங்கிருந்து நகர்ந்ததால் சலசலப்பு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.